திருவண்ணாமலை நகரில் உள்ள அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலின் கிரிவல பாதை அடி அண்ணாமலையார் திருக்கோவில் அருகில் உள்ள ஓம் நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ விஜயலட்சுமி ஆனந்த ஆசிரமம் புதிதாக அமைக்கப்பட்டு கணபதி ஹோமத்துடன் முதல் கால யாக பூஜையுடன் தொடங்கி இரண்டாம் கால யாக பூஜையும் மாலை மூன்றாம் கால யாக பூஜையும் நடைபெற்று காலை நான்காம் கால யாக பூஜையுடன் பூர்ணாஹூதி செய்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கலசத்தை கோவில் உச்சியில் உள்ள கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் கிரிவல பாதையில் உள்ள நூறுக்கும் மேற்பட்ட சாதுக்களுக்கு புதிய புத்தாடைகள் மற்றும் அவர்களுக்கு உணவு அளிக்கப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்டது. திருவண்ணாமலையிலிருந்து ரிப்போர்ட்டர் கோவிந்தராஜ்.